அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் மிகுந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 6, அமைதி நதி காலம். தேரை அக்கறைக்கு மீண்டும் ஓட்டி மக்கள் காணும்படியாக அயோத்திக்கு செல்லும் பாதையிலே செல்வது போல் சென்று மீண்டும் பாதையை மாற்றி திரும்பி வந்து அமைதி நதியின் இன்னொரு கரையினை அடைந்து மீண்டும் அமைதி நதியை தாண்டி வனம் செல்ல ராமன் திட்டமிடுதல். பாடல் எண் 636. அக்கறைக்கு தேரை ஓட்டி ஆங்கு மக்கள் பார்க்கவென்றே பக்குவமாய் அயோத்தி செல்லும் பாதை ஒன்றை தேர்ந்திடுவோம். தக்க வழி மாறி மீண்டும் தவள் நதி மேல் ஊர்ந்திடுவோம். சிக்கலின்றி நதி கடந்தே சென்றிடுவோம் சேர்வனமே. இதுவே 636வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அக்கறைக்கு தேரை ஓட்டி ஆங்கு மக்கள் பார்க்கவென்றே என்ற முதல் வரிக்கான விளக்கம். அமைதி நதியினை தாண்டிய பின்னர் ராமனுடைய உள்ளத்திலே ஒரு அதிரடியான திட்டம் தோன்றியது. அந்த அதிரடி திட்டத்தை கடைபிடிப்பதன் மூலம் மக்கள் மேலும் தம்மை தொடர்வதை தவிர்க்க முடியும் என்பதால் ராமன் அந்த திட்டத்தை செயல்படுத்த விரும்பினான். அந்த திட்டமானது மக்கள் தூங்கிக் கொண்டிருந்த அந்த அக்கறையிலே அவர்களுடைய கண்ணில் படும்படியாக, அவர்கள் பார்க்கும்படியாக பக்குவமாய் அயோத்தி செல்லும் பாதை ஒன்றை தேர்ந்திடுவோம். தேரை ஓட்டிக்கொண்டு சென்று அயோத்திக்கு செல்லும் பாதை ஒன்றை நாம் தேர்ந்தெடுத்து அந்த பாதையிலே பயணித்து செல்வோம். தக்க வழி மாறி மீண்டும் தவள் நதி மேல் ஊர்ந்திடுவோம். அயோத்திக்கு செல்லுகிற பாதையிலே செல்வது போல் சென்று பிறகு தக்கதொரு வேறு பாதையிலே மாறி மீண்டும் அமைதி நதியின் இன்னொரு கரையினை அடைந்து அதன் பின்னர் அந்த நதியின் மேல் தேரினை ஓட்டியவாறே குறைந்த அளவு நீர் இருக்கும் அந்த நதியினை நாம் எளிதாக கடந்து சென்றிடலாம். சிக்கலின்றி நதி கடந்தே சென்றிடுவோம் சேர்வனமே. அவ்வாறு செய்வதன் மூலம் எந்தவித சிக்கலும் ஏற்படாமல் அயோத்தி மக்களால் மேற்கொண்டும் எந்த ஒரு அன்பு தொல்லையும் ஏற்படாமல் நதியினை எளிதாக கடந்து நமது இலக்கினை நாம் எளிதாக அடைந்து விடலாம் என்று ராமன் தன்னுடைய திட்டத்தை மனத்துக்குள்ளே எண்ணினான். இதுவே 636வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 637வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.